Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வந்து பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க நம்ம மயில் வந்து. அவங்களுடைய அம்மா கால் பண்ணுறாங்க. மயிலோட அம்மா, என்னாச்சுடி மயில், வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் எப்படி உனக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாவது மாறினாங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. போங்கம்மா, நீங்கள் எதுவுமே என்கிட்ட பேசாதீங்க. நான் வந்து நம்மளுடைய வீட்டில் கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்துட்டு எப்படியெல்லாம் இருந்தேன், ஆனால் இங்கே வந்து இவங்களுக்காக எந்திரிச்சு நான் வேலை எப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன்னு தெரியுமா? கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கிறதுல அப்படி வேலை நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இவங்க யாருமே என் பேச்சை கேட்குற மாதிரி தெரியலம்மா, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் பாட்டுக்கு என்னுடைய வேலையை ஆரம்பிச்சிடட்டுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏ அவசரப்படாதடி, முதல்ல நீ வந்து என்ன நடந்ததுன்ற விஷயத்த சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை எல்லா விஷயமும் சொல்றாங்க. அப்படின்னா புகைய ஆரம்பிச்சிருக்க, இனிதான் ஆட்டமே எல்லாமே நடக்கும், நீ அதுக்குள்ள எதுக்காக வந்து கவலைப்படுற, எல்லாமே நல்லபடியா நடக்கும், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருன்றாங்க. என்னம்மா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலன்றாங்க. நான் என்ன என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ செய்ய, வேற எதுவும் நீ செய்யாத, நடக்க வேண்டியதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மா நிஜமாதான் சொல்றியா? ஆமா நிஜமாதான் சொல்றேன், நீ எதை நினைச்சு வரி பண்ணாத, நான் சொல்றதை என்னவோ அதை மட்டும் நீ செஞ்சா போதும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்க. இனி மயிலா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.